இப்ப பாருங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மக்காவுல, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் எங்க? பலஸ்தீன்ல. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்துதான் நாங்கெல்லாம் வந்தது. ஏன் இந்த வரலாறு முக்கியம் தெரியுமா? இந்த யகூதியல் படிச்சிருக்கிறாங்க வரலாறு, நாங்க படிக்கல. கிறிஸ்தவர்கள் படிச்சிருக்கிறாங்க வரலாறு, நாங்க படிக்க இல்லை. நாங்க இன்றை கேட்கிறோம் என்ன? யகூதி சரிதானே, கிறிஸ்தவம் சரிதானே? சகோதரர்களே, இப்ப கேளுங்க கவனமா. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் யாரு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பன்னெண்டு பிள்ளைகள். இந்த பன்னெண்டு பிள்ளைகளில் ரெண்டு மனைவி. ஒரு மனைவிக்கு கிடைத்தது ரெண்டு பிள்ளை, ஒன்று யூசுப், புன்யாமீன். அடுத்த மனைவிக்கு கிடைத்ததுதான் பதினோரு பேர். அதுல ஒருவன் தான் யஹூதா, இரண்டாம் அவன் தான் இஸ்ராயில். அந்த யஹூதா இஸ்ராயில் தான் இன்று உருவாக்கப்பட்ட இஸ்ரேலுடைய இஸ்ராயில். எங்க வரலாறு ஜாயிண்ட் ஆகுது? கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கிணத்துல போட்டது இந்த யஹூதாவும் இஸ்ராயிலும் தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு வந்த நபி யாரு மிஸ்ர்ல? மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு வந்தது யார் அந்த பரம்பரையில? யூஷா பின் நூன். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய நானா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம். அதற்கு பிறகு வந்தது யாரு? தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அதே பரம்பரையில் அடுத்து வந்தவர் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு வந்தவர் தான் துல்கிஃபில் அலைஹிஸ்ஸலாம். அதற்கு பிறகு வந்தவர் தான் யஸா அலைஹிஸ்ஸலாம். அதற்கு பிறகு வந்தவர் தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு வந்தவர் தான் ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம்.
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துடைய சாட்சி தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில் வந்த கடைசி நபி யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம். எல்லா நபிமார்களும் வந்தது இந்த பரம்பரையில தான். ஆனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில் வந்த ஒரே ஒரு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம்தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு கனான், அதாவது அத்னான், நிசார், முதர் நபிமார்கள் இல்லை யாரும். ஹாஷிம், அப்துல் முத்தலிப், அப்துல்லா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில் வந்த ஒரே ஒரு நபி எங்கட நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில் வந்த நபி அனைத்து நபிமார்களும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுத்தான் யாருக்கு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதனாலதான் நபியோங்க சொல்லுவாங்க, அன தஅவத்து அபி இப்ராஹிம், நான் என்னுடைய வாப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆ. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ என்ன? ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் ذُرِّيَّتِي ரப்பனா வ தகப்பல் துஆ. யா அல்லாஹ், தொழுகையை நிலைநாட்டோனா என்ன ஆக்கிறியா அல்லாஹ். என்ற பிச்சலம், என்ற பிள்ளைகள் தொழணும், என்ற பிள்ளைகள் தொழுறவங்கள் ஆக்கிறியா அல்லாஹ். அல்லாஹ் கபூல் செய்தார். கண்ணியமிக்க சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய கபர் இன்று ஹலீல் இருக்குது, பலஸ்தீன்ல. மக்கள் போறாங்க, ஜியாரத் செய்றாங்க. அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறார். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இமாமாக அல்லாஹ் ஆக்கினான். கியாமத்துடைய நாளையில இன்றைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்க இருக்கிறாங்க? ஏழாவது வானத்தில் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் போன சமயம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சந்தித்தாங்க. சின்ன பிள்ளைகள் சுத்தி இருந்தது. சொன்னாங்க, எங்கட சின்ன சின்ன பிள்ளைகள் மௌத்தாகுது சின்ன வயதுல, இதெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தோட தான் இருக்கு. அல்லாஹ் அங்கு வைத்திருக்கிறான், அல்லாஹ் அந்தஸ்தை உயர்த்தி வைத்திருக்கிறான். கியாமத்துடைய நாளையிலையும் அல்லாஹ் உயர்த்துவான். இவ்வளோ பெரிய வரலாற்று சாதனை செய்த ஒருவருடைய வரலாறு தான் இன்றைய நாள் ஈதுல் அல்ஹாவுடைய தினம். சகோதரர்களே, நாங்கள் முஸ்லீம்கள், நாங்கள் யகூதிகளும் அல்ல, நாங்கள் கிறிஸ்தவர்களும் அல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முஸ்லிம். மா கான இப்ராஹிமு யஹூதியன் வலா நஸ்ரானியன் வலாக்கின் கான ஹனீஃபன் முஸ்லிமா.
நம் எல்லோருக்கும் தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறுத்தது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையா இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தையா? யார் அறுத்தது? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். ஆனா தௌராத்திலையும் கிறிஸ் இஞ்சியிலையும் மாத்திட்டாங்க பேரை. அவங்க மாத்தி விட்டாங்க இஸ்ஹாக் என்று. அதுதான் இஞ்சியில ஐம்பதினாயிரம் பிழை இருக்கு. அதுல ஆக முக்கியமான பிழை என்ன தெரியுமா? இஞ்சியில நாலு இஞ்சியில் இருக்கிற உலகத்துல. இஞ்சில் மத்தா, இஞ்சில் லோக்கா, இஞ்சில் யோஹன்னா, இஞ்சில் போலஸ். இந்த நாலு இஞ்சிலும் மாத்தப்பட்டுச்சு. ஒரே ஒரு இஞ்சில் இருக்குது, பர்னியாவா இத்தாலியில இருக்குது. இதுல மாத்த கிடைக்கல. என்ன மாத்திட்டாங்க? இன்றைய தினம் அறுக்கப்பட்ட பிள்ளை குர்ஆன் சொல்லுது யாரு? இஸ்மாயில். தௌராத் சொன்னது இஸ்மாயில், இஞ்சிலும் சொன்னது இஸ்மாயில். ஆனா இவங்க மாத்தினாங்க இஸ்மாயில இஸ்ஹாக் என்று மாத்திட்டாங்க. ஏன்? இஸ்மாயில் இவங்களோட வாப்பா இல்லையே, இஸ்ராயிலுடைய வாப்பா இஸ்ஹாக் தானே, அதனாலதான் பேரை மாத்தினாங்க. ஆனா அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறான். அந்த பரம்பரையில் வந்தவர்கள் தான் நாங்கள் சகோதரர்களே. எங்களுடைய வரலாறும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை போல உலகத்துல வாழ்வோமாக இருந்தா எங்களோட மௌத்துக்கு பிறகு அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான், எங்களோட பிள்ளைகளை பாதுகாப்பான், குடும்பங்களை பாதுகாப்பான், எங்களுடைய சொத்துகளில் செல்வங்கள் அல்லாஹ் பரக்க செய்வான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஈதுல் அத்ஹாவுடைய தினத்திலே ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துர்ரியாக்களை போன்று அஹ்லாக்கோடும் சிறந்தவர்களாகவும் வாழ நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.